பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மே தினத்தை முன்னிட்டு கடவூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடந்தது. கரூர் மாவட்டம் கடவூர் ஊராட்சி ஒன்றியம் கடவூர் எல்லைக்குட்பட்ட பகுதியான அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மே தினத்தை முன்னிட்டு கிராம சபைக் கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்திற்கு பிடிஓ மற்றும் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவிச்சந்திரன் ஆகியோர்கள் தலைமை தாங்கினார்கள். ஊராட்சி செயலாளர் சசிகுமார் முன்னிலை வைத்தார். இக்கூட்டத்தில் கிராம ஊராட்சி மற்றும் பொது செலவினம் குறித்து விவாதித்தல், இணையவழி மனைப்பிரிவு மற்றும் கட்டிட அனுமதி வழங்குதல், சுய சான்றிதழுதலை அடிப்படையாகக் கொண்டு கட்டிட அனுமதி பெறுதல், வரி மற்றும் வரியில்லா வருவாய் இனங்களை இணைய வழி செலுத்துவதை உறுதிப்படுத்துதல் ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டு மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இறுதியில் 17 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானத்தை வாசித்து நன்றி தெரிவித்தார் ஊராட்சி செயலாளர் சசிகுமார்.